என்னால் வந்து முடியாது ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவரா பார்ட் ஒன் அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷலுங்கிறத முதல்ல சொல்லிடுங்க எல்லாருக்கும் வணக்கம் குட் ஈவினிங் தேங்க்ஸ் ஃபார் கமிங் எவ்ரி ஒன் தேவரா பார்ட் ஒன் எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா நம்பர் ஒன் வந்து நானும் தாரக்கு நான் ஒரு படம் பண்ண ரொம்ப நாளாகவே பிளான்ல இருந்தது அவரோட ஃபேன்ஸ் எப்பவுமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு இது பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து வி வாண்ட் அனிருத் ஃபார் என்டிஆர் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ அங்கேருந்தே வந்து இந்த படத்தோட ஜேர்னி ஆரம்பிச்சது அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா சார் மீட் பண்ணும் போது அவர் சொன்ன ஐடியா லைக் கதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐடியா சொன்னார் இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட் அப்படின்னு ஸோ இந்த கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம் ஒரு ஒரு ஃபியருங்கிற மேட்ரு வந்து நம்ம வேற ஒரு ஆங்கிள்லேருந்து அவர் யோசிச்சிருந்தார் அதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ அஃப்கோர்ஸ் அண்ட் தெலுவில் நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணல இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸில் ஆனால் வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாடல்களுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க ஸோ இந்த தேவரா வந்து கண்டிப்பா ஒரு தமிழெலாம் இது வந்து சூப்பராக ஓடும் தான் தோணுது ஏன்னா இப்போ படத்துல ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிக்கும் இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு ஆக்ஷன் ட்ராமா ஃபிலிம் அட் த சேம் டைம் இது ஒரு புது செட்டிங் இது ஒரு புது ஜியாகி இது ஒரு புது வேர்ல்டு அந்த வேர்ல்டில் வந்து தாரக்கனாவோட மாஸ் வந்து அதில் வந்து ஆட் போது சிவா சரோட கிரேட் ரைட்டிங்கில் அது ஆட் ஆகும் போது அஃப்கோர்ஸ் தேங்க் யூ டு ஆர் ப்ரொடியூசர் ஹூஸ் ரிலீஸிங் த ஃபிலிம் ஹியர் சாபு சார் ஆல் லெஜெண்ட்ஸ் ஹியர் ஆக்சுவலி ரேண்டி சார் கலை ப்ரோ செம்மையாக நடிச்சிருக்காரு தெலுங்கில் வந்து ஸ்ட்ரெயிட் தெலுங்கு ஆக்டர் மாதிரி இருக்கும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா ராம்ஜோ சார் ஃபார் த லிரிக்ஸ் இந்த பாடல்களோட வெற்றிக்கு எல்லாருக்குமே நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ராம்ஜோ சார் வந்துட்டு தெலுங்கில் எல்லா பாட்டுமே எழுதார் இங்கே வந்து விஷ்ணு எடவன் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க தேங்க்யூ ராண்டி சார் லாஸ்ட் டூ திங்ஸ் ஒன் திங் அபவுட் சிவா சார் ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா எவ்ரி டைம் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு ஒரு என்வைர்மெண்ட் கிரியேட் பண்ணுவார் அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டை டெலிவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மாக இருப்பார் அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயாக பேசுவார் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் கோலாபரேட்டிவான எஃபர்ட் நான் வந்து டேரெக்டர் நீங்கள் மியூசிக் டேரக்டர் அப்படிலாம் கிடையாது நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம் படத்தை பற்றி பாட்டை பற்றி எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம் அவர் எல்லாமே எடுத்துப்பார் எடுத்துகிட்டு நமக்கு அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாரு ரீசன் கொடுப்பார் இல்லைனா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாற்றுவார் ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட் நீங்கள் படம் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும்போதே தெரியும் அதில் வந்து எவ்வளோ ஒர்க் போயிருக்குன்னு ஏன்னா ஃப்ரேம்ஸ் பார்க்கும் போதே இது எப்படி தான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டரில் இவ்வளோ நேரம் படத்தில் வந்து ஃபுல் படமே வந்து ஆல் சி இது எப்படி பாசிபிள்னு ஒரு எஸ்பெஷலி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள்னு எல்லாருமே யோசிச்சிட்டே இருந்தோம் ஆனால் அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே அது வந்து ஐயோ இது ஹார்ட் ஒர்க் அப்படி கிடையாது எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்கோம் தான் சொல்லணும் அண்டு அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் தாரா ஐ திங்க் ஹைதராபாத்தில் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் அவர் அவ்வளோ ஒரு என் என்னோடய எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமாக மேட்ச் ஆகிடும் ஆக்சுவலி எப்போவுமே நாங்கள் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவா சார் நான் அவர் மீட் பண்ணும் போது சிவா சருக்கு தான் கஷ்டம் ஏன்னா அவர் வேறு ஒரு எனர்ஜியில் இருப்பார் நான் ஒரு வேறு எனர்ஜியில் இருப்பேன் ஸோ சிவா சார் தான் எங்களை எப்போவுமே பேலன்ஸ் பண்ணுவார் அவ்வளோ ஒரு சூப்பப்பான பர்சன் எங்கிட்ட எப்போவுமே ரொம்ப உரிமையோடு பேசுவார் அது இப்போ வெளில சொல்ல முடியாது அவ்வளோ உரிமையாக பேசுவார் அண்டு நானும் வந்து அவர் எனக்கு ஒரு அண்ணா ஸோ எவ்ரி எனி திங் ஐ கேன் ஆல்வேஸ் கன்ஃபைட் அண்ட் இந்த படத்தில் அவர் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா நான் ஏன் நினைக்கிறேன்னா அவர் வந்து ஸ்க்ரீனில் ஃபீல் பண்ணும்போது நம்மளும் ஃபீல் பண்ணுறோம் அவர் வந்து ஸ்க்ரீனில் வந்து அவரோட ஃப்யூரியோ அவரோட ரேஜை காட்டும்போது நம்மளும் அந்த ஃபியூரிய அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோம் ஸோ இந்த படம் தேவரால எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர் அதை வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு இது கண்டிப்பாக வந்து ஒரு செமையாக ஓடுன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு பீங் த மியூசிக் டைரக்டர் ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்கில் விட படம் பார்க்குறாங்க படம் ஒர்க் பண்ணுறாங்க ஷூட் பண்ணுறாங்க ஆனால் ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறது வந்து மியூசிக் டேரக்டர் தான் ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு எயிட் டென் பாய்ஸ் நாங்கள் தான் படம் பார்க்குறோம் இங்கே படம் பார்த்துட்டு வி ஆர் ஸோ ஹாப்பி த டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் வெரி ப்ரவுட் டு பி பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் கண்டிப்பாக வந்து இது ஆல்ரெடி சொல்கிறாங்க யூஎஸில் இன்னும் இதுவே ப்ரீசேல்லே அதுவோ பயங்கரமாக கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படினு சொல்லி பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாட் only in ஆந்திரா uh, and தெலंगाना வந்து இது நல்லா ஓடுதுன்னு வந்து நான் வேண்டிக்கிறேன் ஆல் वी नीड ஆல் யுவர் சப்போர்ட் and थैंक यू लव யூ ஆல் थैங்க்ஸ் ஃபார் கமிங் थैங்க்ஸ் थैங்க்ஸ் டேக் கேர் அப்படியே அப்படியே வந்து போயிட்டா எப்படி ஒரு அஞ்சு பத்து क्वेश्चन குடுங்க ஒண்ணே ஒண்ணு தான் கேக்கணும் உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு சாப்பிரிறதுக்கு டைம் கிடைக்குதா நீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏனா வந்து எங்க பார்த்தாலும் சுத்தி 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 வர்றீங்க ஒரு இன்டர்வியூல வந்து NTR கர்வர சொல்லி அணியோட பாடல்கள் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஒரு லாங்குவேஜே கிடையாது சுற்றி எல்லா இடத்துலையும் அணியோட பாடல்கள் அவரோட மியூசிக் தான் ரூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஹவு டு யூ கெட் த டைம் அண்ட் ஹவு டு யூ கெட் த பெர்ஸ்பெக்டிவ் ஒவ்வொரு லாங்குவேஜ் போய் இப்போ தெலுங்கு போகும்போது ஒரு தேவாராக்க ஒரு மியூசிக் போகும்போது அந்த பெர்ஸ்பெக்டிவ் எங்கேருந்து கிடைக்குது அந்த இசை எங்கேருந்து வருது அணிக்கு இல்லை ஐ திங்க் அதான் அது நீங்கள் அப்படி கேட்கும் போது தான் அப்படி தோணுது பட் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நான் கிடையாது எங்களோட டீமே இல்லை அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அது எங்கள் சேம் பேண்டு தான் ஸ்கூல் காலேஜ்லேருந்து ஸோ எங்களோட அந்த ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படி ஒரு ஃபீல் இருக்குது நாங்கள் ரொம்ப எவ்ரிடே என்ஜாய் பண்ணி மியூசிக் பண்ணுவோம் அது நாங்கள் ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம் அவ்வளோதான் அது முன்னாடி வந்து ஃபிலிம்ஸ் இல்லாமல் இருந்தோம் இப்போ அதை வந்து ஃபிலிம்ஸுக்கு பண்ணுறோம் அவ்வளோதான் ஸோ ஆக்சுவலி அந்த ரொம்ப பீக் ப்ரெஷர் வரும்போது நான் தான் இப்போ சொல்லியிருந்தேன் ரொம்ப பீக் ப்ரெஷர் ஒரு சைடில் ப்ரொடியூசர் கூடுவர் ஒரு சைடில் அப்படி இருக்கும் போது தான் நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம் ஸோ அப்படிதான் ரன் பண்ணிட்டு இருப்பீங்க ஆமாம் ரொம்ப கூலாக வந்து வி ஹாவ் டு டூ ஆ ஜாப் லெட்ஸ் டூ ஆ பெஸ்ட் ஸோ அது லாஸ்ட்டாக எப்போது அது ஃபைனலாக வெளில போகணுமோ அது வரைக்கும் அது நாங்கள் ஒர்க் பண்ணி தான் அனுப்புவோம் ஸோ தேங்க்யூ டு திஸ் வண்டர்ஃபுல் டீம் அண்ட் தேவராவில் வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இட்ஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் டைம் வித் எவ்ரி ஒன் ஐம் கோயின் டு மிஸ் தெம் ஃபர் ஷோர் பட் கண்டிப்பாக பார்ட் டூவில் வந்து இந்த படம் வந்து பயங்கரமாக ஹிட் ஆகணும்னு நம்புகிறேன் பார்ட் டூவில் வந்து சந்திக்கலாம் தேங்க்யூ அண்ட் ஒரு ரெண்டு லைன் வேணால் பாடிட்டு போயிடலாமா அதை கேட்டால் நம்ம ஏதாவது சொல்ல போறீங்களே டைம் ஆயிடுச்சுன்னு ஏதாவது நீங்க பாடுங்க உங்களுக்கு இல்லாததா ஓகே யூ கைஸ் வாண்ட் மீ டு சிங் இன் தமிழ் ஆர் தெலுங்கு தெலுங்கு தெலுங்குன்றாங்க ரெண்டுக்கு சேர்த்து பாடிடலாம் நீ நம்மளால முடியாததா தமிழ்ல பாடுங்க நீங்க படி we சென்னை in chennai i'll start in tamil and then go to telugu okay மிருகம கடவுள தேவரா யார் யார்

சாரி சாரி ஐ எம் சோ சாரி ஐம் சோ சாரி ஐ ஐ திங்க் ஐ மிஸ்ட் அவுட் ஜான்விஸ்ட் ஃபிலிம் இன் தெலுங்கு அஸ் வெல் தேங்க்யூ ஃபார் சுட்டமலை அண்ட் ஹோல் ஃபிலிம் பிகாஸ் வேன் ஐ வாஸ் நான் அங்கே டூர்ல இருக்கும் போது அந்த சுட்டமலையில் அந்த பாட்டில் வர அந்த ஆ வந்து எங்க ஒருத்தலாம் அது பயங்கரமாக இருந்தாங்க ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் யா தேங்க்ஸ் டு எவ்ரிபடி ஃபார் கமிங் தேங்க் யூ